கோவை பாலத்துக்கு ஜிடி நாயுடுன்னு பேர் வச்ச உடனே எல்லாருமே நாயுடுன்னு ஜாதி பேரை வச்சுட்டாங்க. ஊர் பேர்லலாம் ஜாதி பேரை நீக்கிறேன்னு சொன்ன தமிழ்நாடு அரசு ஜாதி பேரை வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டுறது தவறு அப்படின்னு சொல்லி திராவிடர் கழகத்தோடைய தலைவர் கி. வீரமணி சொல்லியிருக்காரு. அவர் சொல்லியிருக்கிறதோட முக்கியமான ப ஒரு கருத்து என்ன அப்படின்னா, ஜிடி நாயுடு ஒரு மிகப்பெரிய அறிவியலாளர். அவருடைய அவருடைய புகழை கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக ஜிடி நாயுடு அப்படின்னு சொல்லி அந்த பேரை சூட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை ஜிடி நாயுடு அப்படிங்கிற பேரை தூக்கிட்டு ஜிடி பாலம் அப்படின்னு வச்சா நல்லா இருக்காது அப்படிங்கிறதுக்காகத்தான் ஜிடி நாயுடுன்னு வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காரு. இதை விட அவர் முக்கியமா இன்னொரு கருத்தையும் ஒண்ணு சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஜிடி நாயுடுவோடைய பையன் ஜிடி கோபால் ஜிடி கோபால் அப்படின்னு தான் பயன்படுத்தியிருக்காரு. நாயுடுங்கிற ஜாதி பேரை அவர்கள் பயன்படுத்தவில்லை. அதன் பின்னாடி வந்த யாருமே அந்த நாயுடுங்கிற பேரை பயன்படுத்தவே இல்லை. அப்படின்னா இது சமூக நீதிக்கு கிடைத்த, பெரியார் சொன்ன அந்த சமூக நீதிக்கு கிடைத்த ஆஹ் வெற்றி அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்காரு. ஆக இந்த ஜிடி நாயுடுன்னு பேர் வச்சது எந்த விதத்திலும் தவறானது இல்லை, இது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு கி. வீரமணி சொல்லியிருக்காரு.